வணக்கம், நான் உங்கள் Amma Samayal Meenachi. இன்றைக்கி பாருங்கள், நான் தீபாவளி பர்ச்சேஸ்க்காக கிளம்பிட்டுருக்கேன். கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சு. இருந்தாலும் நல்லாயிருக்கும் பைக்கில் போனாக்கா. கொஞ்சம் வெயில் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மழைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வாங்க, நான் ஹோல்சேல் கடை, ஹோல்சேலாக எப்படி எடுக்கிறது அப்படின்ற கடையெல்லாம் சிலதெல்லாம் உங்களுக்கு காமிக்கலான் இருக்கேன். கிளம்புவோம் வாங்க. ஆல்ரெடி ஹெல்மெட்டுக்கு சொல்லியிருந்தீங்க எல்லாரும். அது வந்து அந்த பழசு வந்து நல்லா இல்லை, அதனால் தூக்கி போட்டேன். இப்போ வந்து நான் புதுசாக ஒன்று வாங்கலான் இருக்கேன். அதையும் உங்களுக்கு எப்படி வாங்குறதுன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஹெல்மெட் கடைக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய பைக் கலரில் இல்லை, ஆனால் நல்லா இருந்தது எல்லாமே. எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலர் கொஞ்சம் நல்லா பிடிச்சிருந்தது. ரெண்டாவது எனக்கு ஆல்ரெடி பிங்க் வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால சரி இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 450 ரூபா. கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதா நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம மறுபடியும் வந்து பாரிஸ் கிளம்புவோம். பாருங்கள், இங்கே நம்ம பாரிஸ் வந்துட்டோம். வந்துட்டு நம்ம கொஞ்சம் அன்னைக்கு வந்து நம்ம லீவு டைம் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து கூட்டம் கம்மியாக தான் அந்த ரொம்ப இல்லை. இங்கே வரவே மணி 12 ஆயிடுச்சு. சரி சாப்பிட்டுட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலில் போனோம். அன்னைக்கு நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், அதனால் வெஜிடேரியன். பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருந்தது இந்த ஹோட்டலில். இன்னும் கொஞ்சம் நல்லா கிடைக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தூரம் ஹாஃப் கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா ஹாட் சிப்ஸ் இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு வந்து சாப்பாடு நல்லாயிருக்கும். நான்வெஜ்லாம் பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ கடைக்கு போயின்னு இருக்கேன். இது வந்து குடோன் ஷீட்டுக்கு போகணும் இப்போ நம்ம, அதனால் நடந்து போயிட்டுருக்கேன். பைக்கை வந்து ஒரு இடத்துல ஓரங்கட்டிட்டேன். அதாவது ஓரங்கட்டுறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரைட்டில் திரும்பினிங்கன்னா நிறைய பேர் பைக் விட்டுருப்பாங்க, சேஃப்டியாக தான் இருக்கும், அங்கே விட்டுடலாம். பாருங்கள், நம்ம குடோன் ஷீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனி கடை. ரெடிமேடுக்கு தனி கடை, சுடிதாருக்கு தனி கடை. சுடிதார்னால் சுடிதார் தான் இருக்கும். அதே மாதிரி புடவை பார்த்தீங்கன்னா புடவைக்கும் தனியாக ஒரு கடை, ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா தனி கடை. எல்லாமே உங்களுக்கு வந்து இங்கே ஹோல்சேலில் தான் கொடுப்பாங்க. பாருங்கள், இங்கே வந்து நல்லா நிறைய நிறைய வாங்குறதுனால வாங்கலாம். 1-2 பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நாங்கள் வந்துக்கிட்டே இருந்தோம். இப்போ இந்த கடை வந்து எங்களுக்கு பிடிச்சிருந்து அதனால் உள்ளே வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். கடை பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய சாரீ இருக்கும், நிறைய பொருளுங்க வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம கேட்குறபடி எடுத்து தருவாங்க. பாருங்கள், அந்த காலத்துலலாம் இப்படி தரையில் உட்காந்து தான் வந்து நம்ம புடவையெல்லாம் பார்ப்போம். கடையெல்லாம் போனோம்னா. இப்போ தான் நம்ம வந்து நின்றுக்கிட்டே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுறோம். இங்கே வந்து எங்களுக்கு ஒரு பெரியவர் இருந்தார். அவர் ரொம்ப பொறுமையாக நாங்கள் கேட்க கேட்க எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தார். எல்லாரும் வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை பொறுமையாக ஒன்று ஒன்றா தேடி தேடி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. 200 ரூபாயிலேருந்து உங்களுக்கு 5000 10,000 ரூபாய் வரைக்கும் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து புடவை கிடைக்கும். என்ன வெரைட்டி கேட்குறீங்களோ அது எல்லாமே கிடைக்கும். அதுலேயும் பாருங்கள், நல்ல பிராண்டும் இருக்குது, லோக்கலாக இருக்கிற புடவையும் இருக்குது. நான் வந்து நிறைய டைம் இந்த இடத்துல தான் எடுத்திருக்கேன். சாயம் போகாது, வெளுத்து போகாது. அந்த மாதிரி வந்து ஒரு கேரண்டியாகவும் சில கடைகளில் நம்மளுக்கு கொடுப்பாங்க. நான் இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 12-13 புடவை இங்கே நாங்கள் செலக்ட் பண்ணோம். எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் தம்பி ஒய்ஃபு, அக்கா, பசங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி இங்கே நாங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டோம். அவர் வந்து எடுத்து கொடுக்க சலிக்கவே இல்லை. அவர் பாட்னி எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தார் எல்லா சாரியும். இப்போ அடுத்து நாங்கள் வேறு ஒரு கடைக்கு போனோம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி சாரீ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு கடைக்கு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5 சாரீ வாங்கினோம். பாருங்கள், இங்கே நிறைய இருக்குது, நிறைய வெரைட்டி அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க. ஒரு குவிச்சு எடுத்து எடுத்து அவங்களால கொடுக்க முடியாத அளவுக்கு கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த இடத்துலலாம். பார்த்திங்கன்னா 20 புடவை, 30. இன்னும் ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 50 புடவை அப்படிலாம் எடுத்தோம்னா ரொம்ப ரேட் கம்மியாக கொடுப்பாங்க. நாங்கள் சில டைம் என்ன பண்ணுவோம், நாங்கள் எங்கள் சொந்தக்காரெல்லாம் கிளம்பி போயிட்டு அந்த மாதிரி 50 புடவை 60 புடவை எடுத்து பிரித்து எடுத்துப்போம். அந்த எவ்வளோ பைசா வருதோ அதை பிரித்து ஷேர் பண்ணி ஒரு ஆளுக்கு 10-12 புடவை வரும். அந்த மாதிரி கூட நாங்கள் எடுத்துப்போம். சுடிதார் மெட்டீரியல்லாம் கூட நல்லாயிருக்கும். தனியாக ஒரு கடை தனித்தனியாக இருக்கும். சுடிதாருக்கு மெட்டீரியலு, அப்புறம் தைச்சது, இந்த மாதிரி கூட இருக்கும். நம்ம என்ன அங்கே போனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நம்ம பார்த்து எடுக்கணும் ஒவ்வொரு கடையாக. அதுதான் கொஞ்சம் கஷ்டமே தவிர மற்றபடி உங்களுக்கு வந்து நல்லா இருக்காது அப்படின்லாம் கிடையாது. சில பொருட்கள் நல்லா இருக்காது, அதை நம்ம பார்த்து வாங்கணும்.
பாருங்கள், அந்த ஒரு சாரீ வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதை யார் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே உட்காந்து போட்டி போட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தோம். இப்போ பாருங்கள், நம்ம அடுத்து வேறு கடைக்கு நம்ம வந்துட்டோம். பாருங்கள், பாவாடை தாவணி, சுடிதாரு, மெட்டீரியலு, தைச்சது எல்லாமே இந்த கடையில் இருக்குது. இப்போ நாங்கள் பாவாடை தாவணி பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், நான் கடைசியில் வந்து உங்களுக்கு என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன், எது அதோட ரேட்டு எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் எல்லா கடையோட அட்ரஸும் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். பாருங்கள், இந்த டிசைன்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால் நான் பிரித்து ஒவ்வொன்றா பிரித்து பார்த்து எடுக்கிறதுக்கெலாம் அங்கே விடுவாங்க. நான் அவங்களே கூட நமக்கு வந்து பிரித்தெல்லாம் காட்டுவாங்க. பாருங்கள், இப்படி நல்லா நமக்கு ஒவ்வொரு பொருளாக பிரித்து பிரித்து காமிச்சு சூப்பராக வந்து அவங்க சொல்லுவாங்க நமக்கு, இந்த மெட்டீரியல் எடுத்துக்கோங்க, இது நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் நிறைய தடவை இந்த ஏரியாவில் போய் எல்லாமே எடுத்திருக்கேன். இது வரைக்கும் சாயம் போனது கிடையாது, வெளுத்தது கிடையாது. இப்போ எங்கள் வீட்டு பசங்களுக்கு லெஹங்காஸ் எடுக்க வந்திருக்கோம். நாங்களும் ஒரு 4 கடையில் பார்த்தோம். ரேட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருந்த மாதிரி இருந்தது. இந்த கடையில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் இப்போ நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். அப்படியே காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள், 850லேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் இருக்குது. நமக்கு எந்த ரேட்டில் வேணுமோ அந்த ரேட்டில் வந்து நம்ம இந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
எங்கள் கடை பேர் மாருதி கார்மெண்ட்ஸ். நாங்கள் 58 godown street ground ஃப்ளோரில் இந்த கடை 28 வருஷமாக நடத்தி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஹோல்சேலில் சரக்கை தயார் பண்ணுற ஆள் அனுப்புகிறாங்க. எங்கள் ரேட்ஸ் வந்து ப்ரைஸஸ் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். எல்லோரும் இங்கே வந்து சரக்கு வாங்கி போயிட்டு சரக்கு விற்கிறாங்க. கொஞ்சம் லாபத்துக்கு சரக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் ஒரே ரேட்டாக வச்சுருக்கோம். எல்லாருக்குமே ஒரே ரேட்டு தான். யார் வந்தாலும் எங்கள் ஷாப்பில் வந்து எல்லாம் இன்டர்நேஷ்னல் கஸ்டமர்ஸ் கூட வருவாங்க. Malaysia, Singapore, Sri Lanka, France, Switzerland, Mauritius, இப்போ சில ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து கூட எல்லோரும் வந்து வாங்கி போய் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆஸ்திரேலியா இருக்குது, நியூசிலாந்து இருக்குது. வந்து எங்கள் கடையில் லேடிஸுக்கு தேவைப்பட்ட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருக்குது. Tops, leggings, churidar readymade, churidar material, அப்படியே பட்டியாலாஸு, பிளாசோஸு, லெக்கிங்ஸு, அப்புறம் லேடிஸ்க்கு ரெடிமேட் ப்ளவுஸ் தேவைப்படுதா அது கூட இருக்குது. நைட் வேர் இருக்குது. எல்லாமே ரொம்ப குறைவான விலையில் நாங்கள் விற்கிறோம். யார் வந்தாலும் ஒரே ரேட்டு தான். நீங்கள் வந்து இங்கே திங்கக்கிழமைலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் பர்ச்சேஸு வந்து பண்ணிட்டு போகலாம். காலையில் 11 மணிலேருந்து கடை சாயந்தரம் 8 மணி வரைக்கும் ஓப்பனாக இருக்கும். சண்டே ஒரு நாள் லீவு, வீக்லி லீவு. தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி விசேஷமான பண்டிகையில் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். ஞாயிற்றுக்கிழமை கூட 5 மணி வரைக்கும் ஓப்பனாக இருக்கும் கடை. எங்கள் கடையில் எல்லாமே சரக்கு கேரண்டி உள்ள சரக்கு தான். ஆனால் விலையை வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்கும்.
பாருங்கள், அவர் வந்து சரக்கு சரக்குன்னு சொன்னதை ட்ரெஸ்ஸை தான் சரக்கு சரக்குன்னு சொன்னார். நீங்கள் வேறு மாதிரி எடுத்துக்காதீங்க, அவருக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்தது, அதனால தான் அந்த மாதிரி பேசினார். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் வாங்கியாச்சு, கிளம்பிட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஷியன் கடை, என்னென்ன ஐட்டம் கிடைக்கும்னு பாருங்கள். இந்த மாதிரி கோல்டு, சிதம்பரம் கோல்டு நகையெல்லாம் வந்து இங்கே நிறைய கிடைக்கும். நிறைய பசங்கள்லாம் விரும்புகிற மாதிரி எல்லாமே வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கிடைக்கும். கடை பேர் பார்த்திங்கன்னா மோனிகா. இந்த கடையில் பார்த்திங்கன்னா அந்த வழி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஐயோ என்ன சின்ன கடையாக இருக்கே அப்படின்னு. ஆனால் நீங்கள் உள்ளே போயிட்டு மேலே ஏறி பாருங்களேன், எவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது, அங்கே எவ்வளோ இடம் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்திங்கன்னா வெறும் பியூட்டிஷியன் ஐட்டம் தான் எல்லாமே இருக்கும். ரெடிமேடாக கிடைக்கும் எல்லாமே. இந்த ஜடையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வாங்கி அப்படியே வந்து ஒரு கல்யாண பொண்ணுக்கு ஜோடிக்கிற அளவுக்கெல்லாம் அங்கே வந்து டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு பியூட்டி பார்லர் வைக்கணும் அப்படின்னாக்கா இந்த கடைக்கு போனீங்கன்னா எல்லா ஐட்டமும் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நல்லா ஹோல்சேலாகவும் நமக்கு கிடைக்கும், கம்மியான ரேட்டுக்கு. எங்கள் தங்கச்சி கூட பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் பியூட்டி பார்லர் வச்சுருக்கா. அவளும் இந்த கடையில் வந்து தான் சில ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு போவாள். நம்ம பழகிட்டோம் அப்படின்னா ஃபோன் பண்ணாலே நமக்கு வந்து அனுப்பியும் வைப்பாங்க.
ஃபோன் நம்பர் எல்லாமே நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா பாருங்கள், டிசைன் டிசைனாக கொண்டை, அதுக்கப்புறம் நம்ம சாரீக்கெல்லாம் தைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த மணி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கூட கிடைக்கும். நம்ம வாங்கி வந்து ஜாக்கெட்டுக்கு டிசைன் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம், ஃபேஷியல் கிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீச்சு, இந்த மாதிரி எல்லாமே நமக்கு அங்கே வந்து கிடைக்குது. கை க்ளோஸ்லேருந்து என்னென்ன இந்த லிப்டிக் ஐட்டம் எல்லாம். அதுக்கப்புறம் நகை பாலிஷ்லாம் பார்த்திங்கன்னா 20 ரூபாயிலேருந்து 300 ரூபா 400 ரூபா வரைக்கும் கூட அந்த கடையில் கிடைக்கும். ஒரு தடவை நீங்கள் வந்து போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கடையில் வந்து எல்லாமே கிடைக்கும். பாருங்கள், நான் இப்போ பேசுகிறத நிப்பாட்டுறேன். பொறுமையாக நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பாருங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. எங்கள் வீட்டில் கல்யாணம் அந்த மாதிரி டைம்லாம் வந்தால் நாங்கள் இங்கே போய் தான் வாங்கி நாங்களே வந்து எல்லாமே பண்ணிப்போம். நான் பசங்களுக்கு கூட வீட்டில் மாற்றி மாற்றி பண்ணி இது பண்ணிப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வாங்கிட்டோம் அப்படின்னா எல்லாருக்கும் யூஸ் பண்ண மிஞ்சி போனால் ஒரு 5000 ரூபாய்க்கு இல்லை 10,000 ரூபாய்க்கு வாங்கினா குறைஞ்சது 10-15 பேர் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஷாம்பு ஐட்டமு, ஃபேஷியலு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. தலைக்கு போடுற கலரு எல்லாமே இங்கே கிடைக்கும் உங்களுக்கு. உள்ளே நுழைஞ்சிட்டிங்க அப்படின்னாலே, உள்ளே போயிட்டிங்கன்னா கடைக்குள்ளே வெளியே வரவே உங்களுக்கு மனசு வராது. மேக்கப் பண்ணுற உங்களுக்கு எல்லாம் வந்து இந்த கடைக்குள்ளே போயிட்டிங்கன்னா வெளியில் வர கொஞ்சம் யோசிப்பீங்க, இதை எடுக்கலாமா, அதை எடுக்கலாமா, இதை வாங்கலாமா, அதை வாங்கலாமா, இது போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி அங்கே வந்து உங்களுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா கடை சின்ன கடையாக இருக்குன்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரு, செகண்ட் ஃப்ளோரும் இருக்குது. அந்த 3 ஃப்ளோர்லேயுமே இந்த எல்லா பொருளுமே உங்களுக்கு வந்து இருக்குது. பாருங்கள், அந்த உட்காந்து சேரு, படுக்கிறது.
பாருங்கள், கண்ணாடி வந்து மாடல் மாடலாக கண்ணாடி, ரோல் சீப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே சூப்பராக இருக்கும். நல்லா ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ரோல் சீப்பெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு பியூட்டி பார்லர் வைக்கிறதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் தேவையோ அது எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கடையை விட்டு வெளியில் வந்தேன். பாருங்கள், இந்த பனை ஓலையில் செஞ்ச விசிறி வந்து இந்த இடத்துல இருக்குது. ஒரு பாட்டி வந்து வச்சுட்டு இருந்தாங்க. சரி வாங்கலாம் அப்படின்னு கேட்டேன். 20 ரூபா தான் அந்த விசிறி. நல்லாயிருக்கும், நல்லா காற்று வரும். பார்த்திங்கன்னா அந்த பனை ஓலையிலேயே செஞ்ச கிளுகிழுப்பை, அந்த காலத்தில் குழந்தைங்களுக்கு வந்து இந்த கிளுகிழுப்பையை தான் கொடுப்பாங்க. சூப்பராக ஒரு சவுண்டு வரும். இந்த விசிறி பாருங்கள் எவ்வளோ அழகாக பின்னியிருக்காங்க. நான் வந்து 2 விசிறி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இப்போ எல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு மணி 7 ஆயிடுச்சு. நான் வீட்டுக்கு வந்தவுடனே உங்களுக்கு நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத பிரித்து உங்களுக்கு காட்டுறேன். அதிலேயே வந்து உங்களுக்கு ரேட்டெல்லாம் நான் வந்து சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் கடைக்கெலாம் போயிட்டு நம்ம துணி எடுக்கிறதுக்கு போயிட்டு இப்போ நான் வீட்டுக்கு காலையில் பார்த்திங்கன்னா 10:30 மணி இருக்கும் நான் கிளம்பும் போது. ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கி இப்போ நான் வந்து எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு மணி 7, 7:30 ஆயிடுச்சு. இது பாருங்கள், இந்த பாவாடை தாவணி மாடல். இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பசங்க, என்னோடய தம்பி பசங்க 2 பேர், தங்கச்சி பொண்ணு, இவங்கெல்லாம் இருக்காங்க. இது வந்து அவங்க எடுத்தது தான், அவங்க அம்மாலாம் எடுத்தது தான். சரி தாவாணி போடணும் அப்படின்னு கேட்டாங்க பசங்க, அதனால் இது எடுத்திருக்கோம். இது பாருங்கள், இதோட ரேட் வந்து இதுவும் இதுவுமே 1200 ரூபா. கீழே பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் தாவாணி, ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இந்த கலர்லேயே ப்ளவுஸ் இருக்குது. பாருங்கள், ப்ளூ கலர்லேயே ப்ளவுஸும் இருக்குது. இந்த சாரீலேயும் அதே மாதிரி ப்ளூ கலரில் தாவாணி, ப்ளவுஸும் ப்ளூ கலரில் இருக்குது. இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது பசங்களுக்கு, அதனால் எடுத்துக்கிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா சந்தன கலர் தாவாணி, இங்கே ரெட் கலர் ப்ளவுஸ் இருக்குது. பாருங்கள், ரெட் கலர் ப்ளவுஸு. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாடல் வேணாலும் நம்ம கட்டிக்கலாம். அதுக்குள்ளே இருந்த பேப்பர் இது. பாருங்கள், இந்த மாடல் கட்டிக்கலாம், பாவாடை தாவணி மாதிரி கட்டிக்கலாம். எப்படி வேணாலும் இதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனு அந்த மாதிரினா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ரொம்ப விரும்பி பசங்க எடுத்தாங்க.
பாருங்கள், இதெல்லாம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சாரீ எடுத்தேன். இது பார்த்திங்கன்னா நம்ம பாரிஸில் வாங்கும் போது இது 300 ரூபா தான். இன்னும் நிறைய சாரீ எடுத்தோம், ஒரு 15-20 போல் எடுத்தோம் அப்படின்னா இன்னும் கம்மியாக கொடுப்பாங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சாரியும் வந்து இது வந்து 280, இது ரெண்டும் பார்த்திங்கன்னா 300 300. இங்கே பாருங்கள், இந்த சாரீ வந்து கொஞ்சம் காட்டன் கலந்த சில்க் காட்டன் மாதிரி. இது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி இருக்குது. இது அங்கே எடுக்கும் போது பார்த்திங்கன்னா 450 ரூபா தான், ரொம்ப கம்மியான ரேட்டு தான். நான் இங்கே வந்து ஒரு தடவை கடையில் போய் கேட்டப்போ இந்த புடவை 650 ரூபா சொன்னாங்க. எந்த அளவுக்கு நம்ம அங்கே ஜாஸ்தி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரேட்டு வந்து குறைச்சி போடுவாங்க. பாருங்க, இதே மாடல் தான் இன்னொரு சாரீ எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த சாரீ வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. எம்ப்ராய்ட் போட்டு இது வந்து பிஞ்செல்லாம் போகாது, துவைச்சிங்கன்னா கூட நல்லாவே இருக்கும். அப்படியே நல்லா வந்து மிஷின் தையல் இது. பாருங்கள், இதோட ப்ளவுஸும் வந்து இதே கலரில் தான் இருக்குது. இது வந்து நம்ம கட் பண்ணி தைச்சிக்கிறதுனா தைச்சிக்கலாம், இல்லைனா நம்ம வந்து இந்த பார்டர் கலரில் ஒரு ப்ளவுஸ் எடுத்து தைச்சிக்கிறதுனா தைச்சிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 550. பாருங்கள், இந்த சாரியும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதோட ஃபோட்டோவில் பார்த்தோன்னே அவ்வளோ அழகாக இருந்தது, கட்டியிருந்தது. அதனால் வந்து இது வந்து என்னோடய தம்பி ஒய்ஃபுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்காப்புல. நம்ம இது சின்ன வயசுக்காரங்களும் கட்டலாம், நல்லா பெரிய வயசுக்காரங்களும் இதை வந்து கட்டலாம். இப்போ வந்து இது மாடல் மாதிரி ஆயிடுச்சு. ப்ளவுஸ் வந்து இதிலே ரன்னிங் ப்ளவுஸ் வந்து இருக்குது. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 550. பாருங்கள், இது சில்க்கு காட்டன் மாதிரி, கொஞ்சம் சில்க்கும் காட்டனும் கலந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இதுக்கு வந்து கஞ்செல்லாம் போட தேவையில்ல, அப்படியே வந்து துவைக்க துவைக்க அப்படியே இருக்கும். இது பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த நேவி இந்த ராமர் கலருக்கும் இந்த பிங்க்குக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் ப்ளவுஸு, இது வந்து முந்தி. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 650. கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டோம்.
பாருங்கள், இந்த பச்சை ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பச்சை கட்டுறாங்க. அதை பார்க்கும்போதே அழகாக இருக்குது. அதனால் அதே சாரீ தான் இதுவும் 650 தான். ப்ளவுஸ் வந்து இந்த பார்டர் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இதை நான் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த கச்சிப்போட ரேட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டசன் வந்து 100 ரூபா. நம்ம இங்கே எடுத்தோம் அப்படின்னா ஒரு கச்சிப்பு வந்து 15 ரூபாயிலேருந்து சில கடையில் 12 ரூபாய்க்கு கிடைக்கும், சில கடையில் வந்து 15 ரூபாய்க்கு கிடைக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டசன் வந்து 100 ரூபா. நான் வந்து மொத்தம் 1.5 டசன் எடுத்திருக்கோம். இந்த கச்சிப்பு பார்த்தீங்கன்னா ஜென்ஸோட கச்சிப்பு. ஒரு கச்சிப்பு வந்து இங்கே வாங்கும்போது 20 ரூபா 25 ரூபா அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு டசன் எடுத்திருக்கேன். 140 ரூபா தான் இந்த கச்சிப்போட ரேட்டு. மொத்தம் 12 கச்சிப்பு இருக்குது. பாருங்கள், நான் ரொம்ப நாளாக இந்த விசிறியை வந்து நான் எங்கெங்கேயோ தேடி தேடி பார்த்தேன். பனை ஓலையில் தயார் பண்ண விசிறி. பாருங்கள், பனை குச்சியில் இதை வந்து மடிச்சுட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா காற்று வந்து ரொம்ப சூப்பராக வரும். கரண்ட் இல்லை வேறு ஏதாவது பண்ணணும், யூஸ் பண்ணணும்னா இதை வந்து நம்ம நல்லா யூஸ் ஆகும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 20 ரூபா தான். எனக்கு ஒன்று, எங்கள் அம்மாவுக்கு ஒன்று. பாருங்கள், எல்லா சாரியும் நான் வந்து வச்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணுறதுனா நான் சில கடைகளோட அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். நீங்கள் போய் மொத்தமாக எடுக்கிறதுனாலும் சரி, அதே மாதிரி நம்ம பனியன் செட்டு, இந்த மாதிரி கச்சிப்பு, நைட்டி, இந்த மாதிரி எல்லாம் எடுக்கணுன்னா அங்கே போனீங்கன்னா டசனில் வந்து எடுத்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், என்னோடய சாரீ உங்களுக்கு எது எது பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.